வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வந்து இருபத்தேழாம் தேதியோட முடிவடைகின்ற ஒரு சூழல் சூழலில் வந்து தென்காசி தொகுதியான நாடாளுமன்ற தே தொகுதி அந்த மக்களவை தேர்தல் வேட்பாளருக்கான அங்கே தென்காசி மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நேற்றைய தினம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில் பயணிக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நேற்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்காங்க. அவருடைய வேட்பு ம வேட்புமனு தாக்கலுக்கு அவர்களுடைய தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியினுடைய கூட்டணி கட்சிகள் வந்து அமோகமாக ஆதரவு கொடுத்து ஆரவாரத்துடன் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றாங்க. அந்த தொகுதியில் வந்து ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய தென்காசி தொகுதியில் வந்து கூட்டணி கட்சிகளோட அவங்க வந்து பயணிக்கும் பொழுது வந்து பாரதிய ஜனதா கட்சியான தாமரை சின்னத்தில் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அங்கே களமிறங்குகின்றார். இதற்கான வேட்புமனு தாக்கலை தான் தென்காசி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து சமர்ப்பித்திருக்கிறாங்க, வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. இதை போல வந்து தமிழகம் முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள வந்து ஒவ்வொரு கட்சிகள் சார்பாகவும் வந்து வேட்புமனு தாக்கல் வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடைசி நாளாக நாளைய தினம் இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் வேட்புமனு தாக்கல் வந்து அனைத்து வேட்பாளர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்து கொடுக்கின்ற சூழலை வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது வந்து தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் வந்து தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதை இந்த காணொலி பதிவு மூலம் பார்க்கலாம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமலர்.